உங்கள் ஒவ்வொரு நபருக்குமே அதிகபட்சமாக யாரெல்லாம் ஏர்ன் பண்ணலாம், ஹையஸ்ட் மணி யார் வந்து சம்பாதிக்க முடியும், ஒவ்வொரு நபரும் வந்து இந்த உலகத்தில் சம்பாரித்து பெரிய ஆள் ஆக முடியுமா முடியாதா, எந்தெந்த ராசிக்காரர் எவ்வளவு சம்பாதிக்கலாம், யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குது, யாரெல்லாம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலிகள், யாரெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள், பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய ஆற்றல் யாருக்கெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி நான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு தெளிவாகவே சொல்லித்தரப்போகிறேன். அனைவரும் தகவல்களை கேட்டுக்கங்க. அதிகம் சம்பாதிக்கக்கூடிய ராசிகள் எது? ராசி பன்னெண்டு இருக்கே, இதில் நிறைய பணம் இருக்கக்கூடிய ராசிகள் எது? இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாருக்குமே பணம் பிரதானமாக இருக்குது. பணம் வேணாம்னு சில பேர் வாயை திறந்து சொன்னாலுமே கூட அவங்களுக்குமே பணம் தேவை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. அதாவது பணம் முக்கியம், பணம் மட்டுமே வாழ்க்கையில முக்கியம் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி பணம் முக்கியம். சில பேர் சிக்கனமாக வாழ்ந்துடலாம், குறைவா சம்பாரித்து சிக்கனமாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி அப்படிங்கிறது, இன்னைக்கு நம்ம பேசுகிற நேரம் தங்கம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இதே நாள் போன ஆண்டு ஐயாயிரத்தி தொண்ணூறு ஐயாயிரத்தி நூறு ரூபாய் தான் இருந்துச்சு. அப்போது ஐயாயிரத்துக்கு பக்கமாக இருந்த தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டியது. விலைவாசி இவ்வளவு அதிகமாயிட்டிருக்கு. இப்போது முன்னை விட அதிகமாக சம்பாரிச்சிருக்கோமா அப்படின்னா சில பேர் சம்பாதிக்கலை. இப்போ எந்தெந்த ராசிக்காரர்கள் சம்பாதிப்பார்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் செலவு செய்வார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கிறதுக்கும் கண்காணிக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ மேஷ ராசியை வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவோம். பணத்தை வந்து அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்ட அதிர்ஷ்டசாலி அப்படின்னு மேசராசியை சொல்லுவோம். அதுவும் மேசராசியில வந்து எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்டோர் வேலை பார்ப்பதன் மூலமாகத்தான் அதிகம் பணத்தை சம்பாதிப்பார்கள். அவங்களுக்கு வந்து சூழ்நிலை அதிர்ஷ்டமானதா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இவங்க அந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுக்கு முயற்சிகளை எடுப்பாங்க, கடின உழைப்பு செய்வாங்க, புதிய திறமைகளை காட்டுவாங்க, தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில சிறந்த நிலையை அடைவதற்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக தன்னை முன்னிலைப்படுத்திக்குவாங்க. சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் தானாகவே எல்லாமே இவங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இவங்க மேஷராசியில இருக்கக்கூடியவங்க செவ்வாய் வந்து ராசிநாதனாக கொண்டவர்கள், நெருப்பு ராசிக்காரர்கள். அவங்க தன்னுடைய வேலை அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா, வேலைன்னா வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க வந்து வேலை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. மேசராசிக்காரங்க ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தாங்கன்னா அவங்கள சரியான தீனி கொடுத்தா, சரியான தீனி அர்த்தம் என்னன்னா சிறந்த கௌரவங்கள் கொடுக்கணும், சிறந்த சம்பளம் கொடுக்கணும், அதே நேரத்தில் பாராட்டுகள் அவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கணும், பதவி உயர்வுகள் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் மேசராசிக்காரங்க ஒரு கம்பெனியில் இருப்பாங்க. புதுமை இல்லைன்னா ஒரே வேலையை ஒரே மாதிரி செய்கிறது மேசராசிக்காரங்களுக்கு பிடிக்காது, வேலையை விட்டு போயிடுவாங்க. அதனால மேசராசிக்காரங்க உங்க கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புதுசு புதுசாக விடாமுயற்சியோட வேலை செய்கிற மாதிரியான புதிய புதிய அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான வேலைகளை கொடுங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பட்டியலில் மேசராசி போலவே ரிஷபராசிக்காரங்களும் இருக்கிறாங்க. ரிஷபராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யலாம், அதே மாதிரி வியாபாரங்கள் பண்ண முடியும். வேலையாக இருந்தாலுமே, வேலை பார்க்குற நபராக இருந்தாலுமே, தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலுமே கூட உற்சாகமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். ஆரம்ப காலகட்டங்களில் தன்னுடைய வேலை தொழில் ஆரம்பித்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்து கொஞ்சம் ஆண்டுகள்லேயே தன்னுடைய கடின உழைப்பின் காரணமாக மிக சிறப்பான பலனை அடையக்கூடியவர்கள். சுக்கிரன் வந்து ரொம்ப சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய ஆதிக்கம், சுக்கிரன் ஆளக்கூடிய ராசி தான் இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும், பிடிச்சது. சுகபோகத்தோட வாழ்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். சுகபோகத்தோட அவங்க வாழணும். உட்கார்றதுலேருந்து, உடுத்துற உடையிலிருந்து, உட்கார்ற சேர்ல இருந்து, சோஃபால இருந்து அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சொகுசா இருக்கணும் பாருங்க. அந்த சொகுசை பெறுவதற்காக நிறைய சம்பாதிக்கக்கூடியவராக, நிறைய பணத்தை ஈட்டக்கூடியவராக இருப்பாங்க. இப்போ கணவனோ மனைவியோ ரெண்டுல ஒருத்தர், ரெண்டு பேர்ல ஒருத்தர் வேலைக்கு போறாங்க, ஒருத்தர் ரிஷபராசியா இருக்காங்கன்னா அந்த உழைக்கக்கூடிய நபர்கிட்டே இருந்தாவது பணத்தை வாங்கி அவங்க அந்த சொகுசு நிலைமையை அமைச்சிருவாங்க. அல்லது அந்த சொகுசு நிலைமை தானாவே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையும். அப்படி அமையலைன்னா அந்த குடும்பத்துல ரிஷபராசிக்காரங்க ஒருத்தருக்கு இப்படி ஒரு சொகுசு அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே போராட்டமா வெடிச்சு பெரிய சங்கடங்களையும் சம்பவங்களையும் உருவாக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு சொகுசு வாழ்க்கையும் நல்ல பணமும் வேணும். இல்லைன்னா அங்க குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டாகும். சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் சிறந்த ஆளுமை உடையவர்கள். இவங்களை வந்து மற்ற ராசிக்காரங்களோட குறைவா மதிப்பிடவே முடியாது. அவங்க வந்து ஒரு சிறந்த ஒரு நேர்த்தியும் கல்ச்சரும் உடையவங்க. அவங்க கல்ச்சர் பேஸ்டில் இருப்பாங்க. அவங்க இந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தங்கத்தின் மேல கொஞ்சம் ஆர்வம் அதிகமா வச்சிருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து தங்கத்தின் மூலமா அதிர்ஷ்டம் வருவதாகவும் இவங்க நினைப்பாங்க. பொதுவாகவே இவங்க லைஃப்ல இவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத இவங்க நம்புவாங்க. இவங்ககிட்ட வந்து பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்கள்ட்ட இருக்குமா அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீங்கள் சிம்மராசிக்காரங்கள்ட்ட பணப்பற்றாக்குறை பார்க்கவே முடியாது. பணம் வரக்கூடியது செலவு வேணா ஆகலாம், அடுத்த செலவுக்கு பணம் வந்துடும் சிம்மராசிக்காரங்க கிட்ட. சில பேர் கூட பணம் இல்லையே அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. பணம் இல்லைன்னா செலவு வந்தால் பணம் வந்துடும். சிம்மராசிக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆஹ் அதிகமாக ஷாப்பிங் போகிறவங்க யாருன்னா சிம்மராசி பெண்கள் தான். சில சமயங்களில் தன்னுடைய பட்ஜெட்டை விட அதிகமாகவெல்லாம் செலவழிப்பாங்க சிம்மராசி பெண்கள். கடகராசியில் இருக்கக்கூடியவங்க வந்து ஜோதிட அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். நிதி நெருக்கடி அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பணத்துல அப்படியே நீச்சல் அடிச்சு வாழ்றதுன்னா என்ன அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். கடன்காரராக நிதி இல்லாமல் நெருக்கடியாக வாழ்க்கையினுடைய உச்சமும் தெரியும், நீச்சமும் தெரியும், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணையோடு நெடுங்காலம் பயணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் கடகராசிக்காரர். அதிர்ஷ்டம் இருக்குமா அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்தாங்கன்னா சில காலம் அதிர்ஷ்டம் ஆதரவு கொடுத்து இவங்க கூடவே இருக்கும். முற்றிலுமாக முழுவதுமாக தொழில் செய்யக்கூடிய அத்தனை காலங்களும் கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆதரவு அளிப்பது இல்லை. பணப்பற்றாக்குறை இவங்களுக்கு இருக்குமான்னா அதிர்ஷ்டம் குறையலாம், ஆனா பணப்பற்றாக்குறைங்கிறது பெருசா வராது. சிறப்பாகத்தான் வாழ்வாங்க. பிறப்பிலேயே அழகாக இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், அல்லது தான் அழகாக இருப்பதாக நினைக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், அல்லது பிறரை அழகாக பார்க்கும்படியாக செய்து விடுவார்கள் கடகராசிக்காரர்கள். அழகின் மீது அதிக பற்று கொண்டவர்கள். பிறப்பிலேயே அவர்களுக்கு பற்று இருக்கும். தான் அழகு இல்லை அப்படிங்கிறத வேற யாராவது சொல்லி நீ அவ்வளவு அழகெல்லாம் இல்லைன்னு கடகராசிக்காரங்களை பார்த்து சொல்லிட்டா, கடகராசிக்காரங்க தன்னை அழகாக அவங்க வாயிலிருந்து சொல்ல வைக்கிறதுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ தன்னை மேம்படுத்தி கொள்வார்கள். தன்னை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய பொருட்களையும் அவர்கள் வாங்குவதில் ஆர்வமுடையவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்கு பணம் வருமா அப்படின்னா சிறப்பா பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர் யாருன்னா விருச்சிக ராசி தான். தன்னுடைய வாழ்க்கையில ஒரு வேலை, ஒரு தொழில், எந்த வியாபாரமாக இருந்தாலுமே கூட அதுல நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு ராஜ யோகத்தை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், வெளிநாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள், தொழிலில் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாருமே விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள் தான். மிகச்சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்.
அற்புதமான எண்ணங்கள் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். நான் இப்போ ஏற்கனவே குபேர யோகம், பண குவியல், செல்வ வள ஈர்ப்பு வசிய டயட், செல்வ வள ஈர்ப்பு வசிய, அதாவது how to live healthy, how to live wealthy ரெண்டுமே வந்து தலைப்பாக வச்சு இது வரைக்கும் தனித்தனியாக தான் நம்ம டயட்டு கொடுத்துருக்கோம், தனித்தனியாக தான் பயிற்சி கொடுத்துருக்கோம். முதல் முறையாக ஹெல்த் வெல்த் ரெண்டையுமே இணைச்சு நாம் வந்து ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஒரு நிறைய சாட்சிகளோட law of attraction, money attraction அதெல்லாம் நிரூபிக்கக்கூடிய நிரூபணத்தின் வாயிலாகவும் நாம் பயிற்சிகள் நடத்துறதுக்கு ஏற்கனவே ரெண்டு டீம் பயிற்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த பயிற்சி வந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நாம் துவங்க போகிறோம். மிகச்சிறப்பாக எல்லாருக்குமே இந்த பயிற்சிகளை நாம் நடத்தி ஒவ்வொரு நபரையுமே வாட்ஸ்அப் குழு உருவாக்கி அந்த குழுவில் வச்சு அவங்க எல்லாருக்கும் நம்ம பயிற்சிகள் கொடுத்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் இறுதி வரை, இதில் இடையில எப்போ வேணாலும் வரலாமான்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். அப்படியெல்லாம் வர முடியாது. ஜூன் ஒன்றாம் தேதி ஜாயின் பண்ணணும். ஜூன் இறுதி தேதி வரைக்கும் இந்த பயிற்சி அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கும். தினசரி ஆன்லைன் மீட்டிங் இருக்கும். தினசரி உங்களுக்கு ஆன்லைன் வாயிலாக எல்லா டயட்டு முறைகளையும் என்னென்ன சாப்பிடணும், எந்தெந்த ராசிக்காரங்க என்னவெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து செல்வ வள ஈர்ப்பு கிடைக்கும், தேக ஆரோக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லித்தரப்போகிற ஒரு கட்டணம் இல்லாத பயிற்சியாக ஆன்லைன் மூலமாக நடக்க இருக்கக்கூடிய ஒரு அற்புத பயிற்சியாக உருவாக்கி இருக்கிறோம். எல்லாருமே கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க, மிகச்சிறப்பாக நலமடைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் பயிற்சிகளில் ஜாயின் பண்ணுங்க. எல்லாருமே கலந்துக்கிட்டும் நன்மைகள் நிறைய அடையட்டும். மிகச்சிறப்பான அற்புதமான சக்தி வாய்ந்த பயிற்சியாக இது அமையட்டும்.